சட்டு புட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு நாலு பிரெட் இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு உடனே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்த பிரெட்டை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒன்றுலேருந்து ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க, அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கூடவே ரவை சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். கூடவே அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு முதல்ல கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கையால் நல்லா கலந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைகிறோம் பாருங்கள், அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சுட்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக கிடைக்கும். இதிலிருந்து சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டிட்டு அங்கங்கே கட் பண்ணிவிட்டு ஃபோக்கு வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா ஷேப்பாக இருக்கும். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி.